ஊர் மெச்சும் வாழ்க்கை வாழ வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி 8ஆம் இடத்தில் நடைபெறுகிறது. அதாவது அஷ்டமஸ்தானத்தில் நடைபெறுகிறது. குரு நின்ற இடம் பால் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் அந்த அஷ்டமஸ்தானத்தினுடைய கெடுபலன்களை அவர் கெடுக்கிறார். அந்த வகையில் தரித்திரம் நீங்குகிறது. நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்த பிரச்சனை அல்லது தீர்க்கவே முடியாது என்று எண்ணியிருந்த பிரச்சனைகள் தீர்வு காணும். சமூகத்தில் ஏற்பட்ட அவப்பெயருக்கு பழி தீர்ப்பீர்கள் அல்லது அந்த அவப்பெயர் நீங்கும் வகையில் நல்லபடியாக வாழ்ந்து காட்டுவீர்கள். குடும்பத்தை பிரிந்து வெளியூர் வெளிநாடுகளில் வாழ்ந்து வந்தவர்கள் அல்லது தவித்து வந்தவர்கள் பத்திரமாக அல்லது பூர்வீகத்தை காணும் எண்ணம் கொண்டு இருப்பவர்கள் சொந்த ஊர் திரும்புவீர்கள். அஷ்டமஸ்தானத்தில் இருந்து கொண்டு குருவானவர் 12, 2, 4 என்ற ஸ்தானங்களை பார்த்து புனிதப்படுத்துகிறார். 12ஆம் இடத்தை பார்க்கும் குருவானவர் ஜாதகருக்கு நல்ல தூக்கம் என்ற அருமருந்தை தருகிறார். எந்த வகையில் செலவாகிறதே என்று புரியவில்லை என்று எண்ணியவர்களுக்கு அந்த செலவை கட்டுக்குள் கொண்டு வருகிறார். முறையான இல்லற சுகத்தை இந்த குரு பெயர்ச்சியில் குருவானவர் உங்களுக்கு அருளுகிறார். இரண்டாம் இடத்தை பார்க்கும் குரு பணபரஸ்தானத்தை பலப்படுத்துகிறார். வாக்கில் பேச்சில் இனிமையை தருகிறார். குடும்பத்தில் குதூகலத்தையும் அவ்வப்போது சுப நிகழ்ச்சிகளையும் அரங்கேற்றம் செய்கிறார். நான்காம் இடத்தை பார்க்கும் குருவானவர் தாயார் வழியில் மனஸ்தாபங்களை நீக்குகிறார். தாயாரினுடைய உடல்நிலையில் தேர்ச்சியை அல்லது உடல்நல பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறார். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் நல்வாய்ப்பை தருவார். படிக்கும் மாணவ பருவத்தில் இருப்பவர்களுக்கு அந்த நல்ல படிக்கும் எண்ணத்தையும் கவனச்சிதறல் இல்லாத ஒரு சூழ்நிலையும் படிப்பதை நினைவில் வைத்து கொள்ளக்கூடிய அந்த பக்குவத்தையும் தருகிறார். பரிகாரம் என்று வந்தோம் சொன்னால் யானைகளுக்கு, சரணாலயங்களில் உள்ள யானைகளுக்கு பழம், வைக்கோல் கொடுத்து வாருங்கள். அது குருவினுடைய பலத்தை இன்னும் பல மடங்கு கூட்டி உங்களுக்கு நன்மையை தரும். நன்றி.